வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி.
வணக்கம். பழைய பொற்கால தமிழ் திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் மாறியது நெஞ்சம் மாற்றியவர் யாரோ, காரிகையின் உள்ளம் காண வருவாரோ. படம் பணமா பாசமா. இசை கே வி மகாதேவன். பாடல் வரிகள் கண்ணதாசன். படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. இயக்குனர் கே எஸ் கோபாலகிருஷ்ணன். பாடியவர் பி சுசீலா. நட்சத்திரங்கள் ஜெமினி கணேசன், சரோஜாதேவி, வரலட்சுமி, நாகேஷ், விஜயலட்சுமி. வரலட்சுமி ஒரு பணக்கார தொழிலதிபரின் மனைவி. எப்பொழுதும் கௌரவம் பற்றியே பேசிக்கொண்டிருப்பவர். அவருடைய மகள் அவர் வீட்டு வாட்ச்மேனை, அதாவது ஜெமினி கணேசனை காதலிப்பதாக தெரிந்தவுடன் அதை பெரிய சவாலாக எடுத்துக்கொண்டு நடத்தும் நாடகம் திரைப்படமாக வந்தது. பத்திரிகைகள் அந்த படத்தை மிக மோசமாக விமர்சித்தன. கல்கி, ஆனந்த விகடன் போன்ற முன்னணி பத்திரிகைகள் கூட இந்த படத்தை கடுமையாக விமர்சித்தன. படம் பல முறை படமாக வந்த கதை, வசனங்கள் அனைத்தும் ஆரத பழசு, அரைத்த மாவையே அரைத்திருக்கிறார் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் என்று எழுதின எல்லா விமர்சனங்களையும் தாண்டி படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றன. கே வி மகாதேவனின் இன்னிசையில் கண்ணதாசனின் கவிதை வரிகளில் பாடல்கள் அனைத்துமே மிகப்பெரிய வெற்றியை பெற்றன. குறிப்பாக இழந்த பயம் இழந்த பயம் என்ற பாடல் மிகவும் பிரபலமானது. இந்த படம் நூற்றி நாற்பது நாட்களை தாண்டி வெற்றிகரமாக ஓடியது. இந்த படம் ஹிந்தியிலும் ரீமேக் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டு வெற்றி பெற்ற ஒரு அருமையான திரைப்படம். குடும்ப கதைகளையே இயக்கி வந்த கே எஸ் கோபாலகிருஷ்ணன் இந்த படத்தை இயக்கியிருப்பார். பாடல் வரிகளை பார்க்கலாம். மாறியது நெஞ்சம் மாற்றியவர் யாரோ, காரிகையின் உள்ளம் காண வருவாரோ. மாறியது நெஞ்சம் மாற்றியவர் யாரோ, காரிகையின் உள்ளம் காண வருவாரோ, என் உள்ளத்தை காண வருவாரோ. நேற்று பார்த்த முகம் நேற்று பார்த்த விழி நேற்று கேட்ட மொழியாவும் காற்றில் ஆடி வரும் ஆற்று வெள்ளமென மாற்றி மாற்றி அலைமோதும். அம்மம்மா அம்மா இன்னும் பார்த்தால் இனியும் கேட்டால் என்ன சுகமோ.
நேற்று பார்த்த முகம், நேற்று பார்த்த விழி, நேற்று கேட்ட மொழியாவும் காற்றில் ஆடி வரும் ஆற்று வெள்ளமென மாற்றி மாற்றி அலை மோதும். அம்மம்மா அம்மா இன்னும் பார்த்தால் இனியும் கேட்டால் என்ன சுகமோ. எளிமையான வரிகளில் அருமையான கவிதை வரிகள். ஆடை தந்து தமிழ் வாடை தந்து மனமேடை வந்தவனை கண்டு, ஆடை தந்து தமிழ் வாடை தந்து மன மேடை வந்தவனை கண்டு, ஆசை முந்தி வர நாணம் பிந்தி வர பேசி பார்க்கும் நினைவுண்டு. அம்மம்மா அம்மா அம்மா. ஆசை முந்தி வர நாணம் பின்னால் வர பேசி பார்க்கும் நினைவுண்டு. இந்த நேரம் அந்த நெஞ்சில் என்ன நினைவோ, மாறியது நெஞ்சம் மாற்றியவர் யாரோ. இந்த நேரம் அந்த நெஞ்சில் என்ன நினைவோ, காவியத்தை மன ஓவியத்தில் என தூவி வைத்த விதம் என்ன, கண்ணில் பார்த்த படம் நெஞ்சில் நிற்கும் விதம் கடவுள் தந்த கலை என்ன, வண்ணக்கலையை கன்னி அடைய என்ன விலையோ, மாறியது நெஞ்சம் மாற்றியவர் யாரோ. காவியத்தை மன ஓவியத்தில் என தூவி வைத்த விதம் என்ன, கண்ணில் பார்த்த படம் நெஞ்சில் நிற்கும் விதம் கடவுள் தந்த கலை என்ன அம்மம்மா. வண்ணக்கலையை கன்னி அடைய என்ன விலையோ, மாறியது நெஞ்சம் மாற்றியவர் யாரோ. இந்த பாடலின் இனிமையை பாடலை கேட்டு பாருங்கள், அற்புதம் புரியும். பாடல் வரிகள் அருமை, கண்ணதாசனின் கவிதை வரிகள் அருமை. நன்றி, வணக்கம். மீண்டும் ஏதோ ஒரு பாடலுடன் சந்திக்கிறேன்.